மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை செல்லும் பாதையில் உள்ள 13வது கொண்டை ஊசி வளைவில் அதிக விபத்துகள் நடந்து வருகிறது.
இன்னைக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம இங்கிருந்து நம்ம போகக்கூடாது.
என்ன செந்தில், திடீர்னு இந்த பக்கம்?
உள்ள வரலாமா ஆண்டி?
என்ன நீ இப்படி கேட்டுட்ட? வாப்பா, உள்ள வா, உள்ள வாப்பா, உட்காரு. பூஜா, டீ காஃபி ஏதாவது கொண்டு வா.
ஆண்டி அதெல்லாம் எதுவும் வேணாம் ஆண்டி.
ஓ சரி, உட்காரு.
ஆ ஆ
இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்? முகமும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, என்னவா இருக்கும்? செந்தில், என்னாச்சு?
ஆ
ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க. ஏன், ஏதாவது பிரச்சனையா?
இல்லை ஆண்டி, நம்ம ரொம்ப நம்புறவங்க நம்மக்கிட்ட பொய் சொல்லும்போது என்ன செய்யறதுன்னே தெரியல. மனசும் 2-3 நாளாக குழப்பமாகவே இருக்கு. அதான் உங்களை நேரில் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ரொம்ப குழம்பாதப்பா. சம்பந்தப்பட்டவங்க யாரோ அவங்க கிட்டயே ஏன் பொய் சொன்னீங்கன்னு நேரா போய் கேட்டுரு. பிரச்சனை முடிஞ்சு போயிடும். அப்புறம் உன் குழப்பமும் தீந்துரும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் ஆண்டி. நேராக கேட்டால் பிரச்சனை முடிஞ்சிடும்ல?
ஆமா செந்தில், இதுல என்ன சந்தேகம் உனக்கு?
இப்போ சொல்லுங்க ஆண்டி, விநாயக மாமா ராஜாராம் சாருக்கு தெரியாம உங்களுக்கு எதுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாரு? நீங்களும் அன்னைக்கு எதுக்கு என்கிட்ட பொய் சொன்னீங்க?
இவனுக்கு எப்படி விநாயகம் நமக்கு பணம் கொடுத்தது தெரிஞ்சுது?
சொல்லுங்க ஆண்டி, ஏன் அமைதியா இருக்கீங்க?
எந்த 10 லட்சம்? என்ன சொல்ற நீ?
ஆண்டி, இதுக்கு மேலே எதுவும் மறைக்க வேண்டாம், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அன்னைக்கு விநாயக மாமா ஏதோ தேவைன்னு ராஜாராம் சார்கிட்ட பணத்தை கேட்கும்போது நானும் கூட இருந்தேன். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு விநாயக மாமா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததும் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்களும் வந்ததும் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க எனக்கு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தீங்களே கவரு, அதில் தான் நான் விநாயக மாமாக்கே பணத்தை போட்டு கொடுத்தேன்.
அதை நான் உங்ககிட்ட மறைமுகமா கேட்டப்ப கூட என்கிட்ட பொய் சொல்லி மறைச்சிட்டீங்கல்ல, எதுக்கு ஆண்டி? சொல்லுங்க ஆண்டி, எதுக்கு மறைச்சிங்க? இப்ப நேரடியாவே கேட்கிறேன், எதுக்கு என்கிட்ட பொய் சொன்னீங்க? விநாயக மாமா எதுக்கு உங்களுக்கு அவ்வளவு பணம் தரணும்? சொல்லுங்க, எதுக்கு பொய் சொன்னீங்க ஆண்டி?
அது வந்து விநாயகம் அண்ணன் தான் என் கையில பணத்தை கொடுத்து விஷயத்தை வெளியே சொல்ல வேண்டான்னு சொன்னாரு. அதனாலதான் உன்கிட்ட பொய் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு.
விநாயக மாமா அப்படி சொன்னாரா? அவரே உங்ககிட்ட அப்படி சொல்லணும்? அவர் செய்யறத இது வரைக்கும் யார்ட்டையும் மறைச்சது இல்லையே. அப்படி இருக்கிறப்போ இதையே மறைக்கணும்? அப்படி என்ன நடந்துச்சு? அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம்?
செந்தில், இப்ப நான் சொல்றது எல்லாமே உனக்கு அதிர்ச்சியாதான் இருக்கும். ஆனா நீ இவ்ளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் இனியும் அதை மறைக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல.
அப்படி என்ன ரகசியம்? அப்படி என்ன உண்மை?
விசாலம் இருக்காங்கல்ல, விநாயகத்தோட வைஃப், அவங்களுக்கு நான் வேற யாரும் இல்ல, சொந்த அத்தை பொண்ணுதான். நாங்க எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி இருக்கிறப்பதான் ராஜாராமுக்கும் எனக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்தது.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா செந்தில், ராஜாராமுக்கு என்ன புடிச்சிருச்சுன்னு அவனுக்கு என்ன கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்தாங்க. நானும் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தேன். ஆனா அன்னைக்கு யாருமே என் பேச்ச காது கொடுத்தே கேக்கல. அன்னைக்கு என் முன்னாடி இருந்தது ரெண்டே வழிதான். ஒன்னு தற்கொலை பண்ணி சாகிறது, இன்னொன்னு வீட்டை விட்டு கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது போயிடுறது. எனக்கு தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு தைரியம் இல்ல. அதான் யாருக்கும் தெரியாம நான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன். அப்புறம் என் விதி, என் வாழ்க்கையில என்னென்னமோ ஆகி போச்சு. ஆனந்த் என்னோட வாழ்க்கையில வந்தாரு, நல்லாதான் இருந்தோம். ஆனா இன்னைக்கு அதே விதி எங்களை இப்படி கொண்டு வந்து ரோட்ல நிறுத்திடுச்சு.
நீயே சொல்லு செந்தில், பிடிக்காத ஒருத்தரை நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அந்த கோவம்தான் ராஜாராமுக்கு என் மேல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் கல்யாணம் வேணான்னு சொல்லியிருந்த போதே அவங்க எல்லாரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியே ஓடி போயிருந்திருக்க மாட்டேனே. என் சொந்த பந்தம் எதுவுமே என்னை விட்டு போயிருந்திருக்காது. இன்னைக்கு என்னோட இந்த நிலைமைக்கு ஒரு விதத்துல ராஜாராம் தான் காரணம்.
நீங்க சொல்றதை என்னால் நம்ப முடியல, நம்பாம இருக்கவும் முடியல ஆண்டி. ராஜாராம் சார் நீங்க சொல்ற மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்குற ஆள் இல்லையே.
இதுதான் இப்படி சொல்லுவாங்கன்னு தான் நான் யார்கிட்டயுமே இத பத்தி பேசுறதே இல்ல. உனக்கு இதுல நம்பிக்கை இல்லன்னா நீ விநாயக அண்ணன் கிட்ட எனக்கும் ராஜாராமுக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துச்சா இல்லையான்னு மட்டும் கேட்டுப்பாரு, உனக்கே எல்லாம் புரியும்.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? இதை பத்தி பொன்னி அம்மாக்கு தெரியுமா தெரியாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அந்த வீட்ல விநாயகம் அண்ணன் மட்டும்தான் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் நான் இன்னைக்கு கஷ்டத்துல இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே ஓடி வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. ராஜாராம்க்கு இது தெரிய வேண்டாம், கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரி செஞ்சு அந்த குடும்பத்துக்குள்ள உன்னை சேர்த்துக்கிறேன்னு என்கிட்ட சொல்லிருக்காரு. அது வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டான்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு.
நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப அதிசயமா இருக்கு ஆண்டி. ஆனா மாமா இது வரைக்கும் ராஜாராம் சார்ட்ட எதையும் மறைச்சது இல்லையே. இப்ப இதை மறைச்சு பண்ணிருக்காருன்னா நீங்க சொல்ற மாதிரி இது பெரிய விஷயம்தான்.
ஆமா, இதெல்லாம் என்ன என் வீட்டுக்காரருக்கு உங்க கம்பெனில வேலை வாங்கி கொடுக்க சொன்னதே அவர்தான். அவர் சொல்லிதான் நான் உன்கிட்ட கேட்டேன். தம்பி, விநாயகம் அண்ணன் மூலமா எனக்கு உதவி கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இத நீ அவர்கிட்ட நேரடியாவே கேட்டோ இல்ல ராஜாராம் கிட்ட சொல்லியோ எதுவும் குழப்பிடாதப்பா.
ஐயோ என்ன ஆண்டி, எனக்கு உங்க நிலைமை தெரியாதா? நான் உங்களுக்கு வர்ற உதவியை தடுப்பேனா? நீங்களும் உங்க குடும்பத்தோட சேர்றதுக்கு என்னால என்ன உதவி முடியுமோ அதை நான் கண்டிப்பா செய்யறேன்.
ராஜாராம் சார் மனசு மாதிரி உங்களை மன்னிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்க பிரச்சனை எல்லாம் ஒரு செகண்ட்ல சால்வ் ஆயிடும்.
நீ என்ன நம்புனதே ரொம்ப சந்தோஷம். நன்றி தம்பி.
நன்றி எல்லாம் எதுக்கு ஆண்டி, நீங்க நேருக்கு நேரம் இதெல்லாம் சொன்னனால தான் என் குழப்பமே தீர்ந்தது. எப்பவுமே நீங்க தான் எனக்கு சரியான வழிகாட்டி. Thanks aunty.
ம், ரொம்ப சந்தோஷம்பா.
சரி ஆண்டி, எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் இன்னொரு நாள் வந்து உங்களை பார்க்குறேன்.
ம்.
வரேன் ஆண்டி. போயிட்டு இருங்க.
ம். செந்தில் கிட்ட அம்மா எதுக்காக இவ்ளோ பொய் சொல்றாங்க? பேசாம அம்மா கிட்டே கேட்டுருவோம்.
வலையே போடாம மீன் தானா வந்து சிக்குது. இதுவும் நல்லதுக்குதான். டேய் விநாயகம், இந்த சின்ன மீனை வச்சுதான் உன் பெரிய சாம்ராஜ்யத்தையே சரிக்க போறேன். இந்த செந்திலுங்கிற பகடக்காய வச்சு என் எதிரி ராஜாராம் குடும்பத்தையே ஆட்டி வைக்க போறேன்.
அம்மா, என்னம்மா அந்த செந்தில் கிட்ட என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க? அந்த ராஜாராம உங்களுக்கு கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்தாங்களாமா? அப்பாவை லவ் பண்ணி தான் வீட்டை விட்டு ஓடி வந்ததா நினைச்சிட்டு இருக்கேன். அம்மா, என்னம்மா எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
பூஜா, எனக்காவது யாராவது ஒருத்தர் கட்டாயம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறதாவது அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்ல. நான் உங்க அப்பாவை லவ் பண்ணதுனால தான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன்.
செந்தில் கிட்ட வேற ஏதோ சொல்லிட்டு என்கிட்ட வேற என்னமோ சொல்றீங்களே. மா, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
உனக்கு புரிய வேண்டியது நிறைய இருக்கு. நான் சொல்ல வேண்டிய கதையும் நிறைய இருக்கு. முழு கதையும் தெரியும் போது எல்லாருக்கும் எல்லாம் நல்லா புரியும். இப்ப இதுவரைக்கும் புரிஞ்சதே போதும்.
சரிம்மா, ஆனா எனக்கு இத ஒன்ன மட்டும் கிளியர் பண்ணுங்க. அன்னைக்கு ஏன் அந்த ராஜாராம் வேணான்னு சொல்லணும்?
அன்னைக்கு நான் செஞ்சது சரிதான்.
படிக்காத ராஜாராம கட்டிக்கிறத விட உங்க அப்பா பெட்டர்னு அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு என்ன எனக்கு தெரியுமா என்ன? நான் தூக்கி போட்டவன் இப்படி பெரிய மரமா செழிச்சு கொழுமையா வளர்ந்து நிப்பான்னு.
அப்போ அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்தப்போ இந்த நிலைமையில இல்லையாமா?
அப்ப அந்த ராஜாராம் ஒன்னும் இல்லாத வெறும் பயலா இருந்தான். அதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல. நல்லா படிச்சு தெளிவா யோசிக்கிறனா இந்த நிலைமையில இருக்கும்போது அவன் எப்படி நல்லா இருக்கலாம்? ஆஹா, அத நினைக்க நினைக்க எனக்கு பத்திக்கிட்டு வருது. அன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம தவிச்சு போய் நின்ன ராஜாராம மறுபடியும் அதே நிலைமையில பாக்கணும்னு ஆசையா இருக்குடி. பாப்பேன், கூடிய சீக்கிரத்துல பாப்பேன். அந்த ராஜாராம் என்னைக்கும் என் காலுக்கு கீழதான்னு அவனுக்கு புரிய வைப்பேன்.
என்னமோமா. சரி, செந்தில் கிட்ட விநாயகம் தான் மறைக்க சொன்னாரு, விநாயகம் தான் அப்பாவை வேலைக்கு கேட்க சொன்னாருன்னு போய் சொல்றீங்க. அந்த செந்தில் அவர்கிட்ட கேட்டா மாட்டிக்க மாட்டோமா?
அந்த செந்தில் கண்டிப்பா இது எல்லாத்தையும் கேட்க மாட்டான். எனக்கு இவங்க எல்லாருடைய சைக்காலஜியும் அத்துப்படி. அப்படியே அவன் கேட்டாலும் எனக்கும் ராஜாராம்க்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணது உண்மைதானே? அதோட சில பொய்யெல்லாம் கலந்து சொல்லிருக்கேன். அதுல எது உண்மை எது பொய்யின்லாம் இந்த செந்திலால கண்டுபிடிக்கவே முடியாது.
மா, நீங்க சொல்றதுல எது உண்மை எது பொய்ன்னு எனக்கே புரிய மாட்டேங்குதுமா.
அதாண்டி அவன்கிட்ட இன்னைக்கு நாம சொன்ன பொய் தான் நம்மள அவன்கிட்ட இருந்து காப்பாத்திருக்கு. செந்தில் தான் நம்ம ஆயுதமே. எக்காரணத்தை கொண்டும் அந்த ஆயுதம் நமக்கு எதிரா திரும்பிடக்கூடாது. பாத்தேல்ல, அவன் வாயாலேயே அந்த குடும்பத்தோட நம்மள சேர்த்து வைக்கிறதுக்கு உதவுறேங்கிறான். இது ஒண்ணு போதுமே நமக்கு.
மா, நீங்க பெரிய ஆளுதாம்மா. இதுல என்ன காமெடினா, அந்த செந்தில் உங்களை பார்த்து நீங்க தான் அவனுக்கு சரியான வழிகாட்டின்னு வேற சொல்லிட்டு போறான்.
<laughs> அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும். அவன் மூலமாதான் எனக்கு ஒவ்வொரு வழியும் ஓப்பன் ஆகுது.
அன்னைக்கு ஏன் அந்த விநாயகம் பணம் குடுக்கறதுக்கு அவனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரையுமே கூட்டிட்டு வரலன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தெளிவாயிடுச்சு.
என்னம்மா அது?
அந்த விநாயகம் எதுக்காக நம்மள பத்தி எல்லார்கிட்ட இருந்தும் மறைக்க பாக்கறான்? அதுவும் 10 லட்சம் கொடுத்ததையே மறைக்க பாக்கறான்னா அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய பிளஸ்ஸே. இத வச்சு நான் என்னெல்லாம் பண்ண போறேன்னு வெயிட் பண்ணி பாரு.
அம்மா, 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 வலி குறைஞ்சிருச்சாம்மா? நைட்டு காய்ச்சல் வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொன்னாரே, காய்ச்சல் ஏதாவது அடிக்குதாம்மா? என்னம்மா என்னாச்சு, ஏன் விலகுறீங்க? என் செல்லம்மாவுக்கு இன்னைக்கு முகமே சரியில்லையே. எப்பவுமே என் அம்மா எல்லா வேலையும் சரியா தான் செய்வாங்க. இப்படி கிரைண்டர்ல கை விடுற அளவுக்கு என் அம்மா தப்பு பண்ண மாட்டாங்களே. அப்படி என்னாச்சு என் பொன்னி அம்மாக்கு? நீங்க இருந்த அவசரத்துல 2 நாள்ல கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்கன்னு நினைச்சேன் தெரியுமா? ஆனா இப்படி பண்ணிட்டீங்களேம்மா.
ஏன் இப்போ உனக்கு கல்யாணத்துக்கு அவசரமா?
அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா. சீக்கிரம் கல்யாணம் நடந்தா உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்ல, அதுக்காகத்தான் சொன்னேம்மா.
இல்லையே, நீ அவசரப்படுறத பார்த்தா ஏதோ தப்பு செஞ்சுட்டு இந்த கல்யாணத்தை ஒரு சாக்கா காட்ட தயார்படுத்துற மாதிரி தெரியுது.
முட்டாள் முட்டாள், நம்ம அவசரம் அம்மாக்கு தெரியுற மாதிரியா நடந்துப்ப. மா அப்படிலாம் இல்ல. எப்ப எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணுதோ அப்போ சொல்லுங்கம்மா, நான் பண்ணிக்கிறேன். எனக்கு எந்த அவசரமும் இல்ல, சரியா? அம்மா, நான் அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பவித்ரா யாருமா? அவ ஏன் இங்க இருக்கா? சந்துரோட ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும். அவளை ஏன் பவுனம்மா ரிலேட்டிவ்னு போய் சொல்லி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
நான் பவுனம்மா கிட்டயும் கேட்டேம்மா, சந்துரு கிட்டயும் கேட்டேன். அவங்க சரியாவே பதில் சொல்லல. அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேம்மா.
அவ ஒரு பிரச்சனையில இருக்கா, அதுக்காக தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
வீட்டை விட்டு வெளியே வர அளவுக்கு அப்படி என்னம்மா பிரச்சனை?
அவ பிரச்சனைக்கு காரணமே நீதானடா. தெரியாத மாதிரியே என்கிட்ட கேக்குற.
சொல்லுமா, பவித்ராக்கு என்னம்மா பிரச்சனை?
நாங்க எல்லாரும் கேட்டும் கூட அவ என்ன பிரச்சனைன்னு சொல்லல. எதுவும் கேட்கலன்னா இங்க கொஞ்ச நாள் தங்கிக்கிட்டுமான்னு கேட்டா. நானும் தங்கிக்கோன்னு சொல்லிட்டேன். ஏன் அவ இங்க தங்குறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. அவ இங்க இருக்கிறது எனக்கு சரியா படல. யாராவது தப்பா பேசி நம்ம மேல பழி போட்டுருவாங்களான்னு எனக்கு பயமா இருக்குமா.
பழி போடுவாங்களா? பழி போடுற அளவுக்கு நீ ஏதாவது தப்பு செஞ்சியா?
என்ன எது பேசினாலும் தப்பான ரூட்ல போகுது. ஏடா கூடமா கேள்வி கேட்டு மாட்டிக்கிட்டோமோ?
சொல்லு, நீ ஏதாவது தப்பு செஞ்சியா? பழி போடுற மாதிரி நான் உங்களை வளர்த்து வச்சிருக்கேனா?
நான் எந்த தப்பு பண்ணலம்மா. நீங்க பழி போடுற அளவுக்கு நீங்க என்ன வளர்க்கலம்மா.
வளர்த்துட்டேனேடா, உன்னை வளர்த்துட்டேனே. ஒரு பொண்ணு உன் மேல பழி சொல்ற அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேனே.
இப்படி என்னதான் யோசிக்கிறாங்க?
நீ தப்பே செய்யலன்னா எதுக்கு அந்த பொண்ணு பவித்ராவை பார்த்து பயப்படுற?
அதுமா, அவ அப்பா அம்மாவை விட்டு தனியா வந்திருக்கா. நீங்களும் அவ ஏதோ பிரச்சனையில இருக்கான்னு சொன்னீங்களா? பிரச்சனை என்னன்னு தெரியாதுன்னு வேற சொன்னீங்க. ஒருவேளை அந்த பிரச்சனை பெருசாகும்போது அது நம்ம வீட்டு மேல, நம்ம ஆளுங்க மேல பழி போட்டு தப்பிக்க பார்த்தாலும் பாப்பாமா. அப்படி நடந்தா யாருக்கு அசிங்கம்? நம்ம எல்லார்கிட்டையும் போய் நாங்க அப்படி பண்ணல, எங்க குடும்பம் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமாமா?
ஊர்க்காரங்க பணக்காரங்கள தான் எப்பவும் தப்பா நினைப்பாங்க. நமக்கு எதிரா தான் நிப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. அதுக்காகத்தான் சொல்றேம்மா.
பவித்ரா வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டு அவ கேரக்டரை பத்தியே தப்பா பேசுறியேடா. நீ எல்லாம் உயிரோடவே இருக்க தகுதி இல்லாதவன். உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்லணும் போல இருக்கு. பவித்ரா வாழ்க்கைக்காக தான் உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன்.
அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுமா. நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
ஊர்க்காரங்க சொல்றது இருக்கட்டும், ஒருவேளை அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உன் அம்மா நான் எந்த பக்கம் இருப்பேன்னு நினைக்கிற? உண்மை எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம்தான் நான் இருப்பேன். எதிரில் இருக்கிறது மூத்த மகனா இருந்தா கூட பார்க்க மாட்டேன்.